அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜீவி. போன வாரம் வியாழக்கிழமை சாய் சத் சரித்திரத்திலேருந்து ஒன்றாவது அத்தியாயம் பார்த்தோம். இந்த வாரம் ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் இடையில ஒரு வாரம் டைம் இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு எப்போ வந்து நல்ல டைம் கிடைக்குதோ அப்போது உட்காந்து அமைதியாக உள்வாங்கி இந்த வீடியோவை பாருங்கள். சாயினுடைய லீலைகள் தான் இந்த ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லா அத்தியாயத்தையும் முடிக்கிற டைமுக்குள்ளே நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நாம் எதிர்பார்த்த மாதிரி நல்ல திருப்பங்களும் ஏற்படும். அதுதான் சாய் பக்தர்கள் அனைவருடைய நம்பிக்கை. இப்போது ரெண்டாவது அத்தியாயத்தில் என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, இப்பணியை செய்வதன் நோக்கம், அதாவது இந்த சாய் சச்சரிதம் எழுதுவதனுடைய நோக்கம், இதை மேற்கொள்வதிலுள்ள திறமையின்மையும் துணிவின்மையும். இது எழுதுறது சாதாரண விஷயம் இல்லை. இதில் இருக்கிற திறமையின்மை என்ன, துணிவின்மை என்னன்றது, காரசார விவாதம், அப்புறம் குறிப்பிடக்கூடியதும் முனிவருடைய பட்டமான ஹேமாட் பந்தை வழங்குதலும் குருவின் அவசியம், இதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம இஷ்ட தெய்வங்களையும் குருவையும் வணங்கி ஓம் சாய் பாபா போற்றி. ஓம் விநாயகமூர்த்தியே போற்றி. ஓம் எம் பெருமானே போற்றி. ஓம் பிரபஞ்சமே போற்றி. இப்போ இது எழுதுவதற்கான காரணமாக ஹேம்நாத் பந்த் அவர்கள் என்ன சொன்னார்? அவர் வந்து மராட்டி மொழியில் மூல நூலில் எழுதியிருக்கிறாரு. அதுதான் இந்த சொக்கலிங்கம் சுப்பிரமணியம்ன்றவர் தமிழ் பதிப்பாக இது ஆறாவது பதிப்பு நம்மக்கிட்ட இருக்கிற இந்த புத்தகம். அது முன்ன அத்தியாயத்துலேயே நான் சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காக அதை சொல்கிறேன் நான். இது எழுதுவதற்கான காரணமாக அந்த ஹேம்நாத் பந்த் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதலாம் அத்தியாயத்தில் நம்ம என்ன பார்த்தோம்னா, கோதுமை மாவை அரைத்து அதை கிராம எல்லையில் தூவி விட்டதன் மூலம் காலரா தொத்து வியாதியை தடுத்து அந்த நோயை அழித்ததற்கான சாய்பாபாவின் அற்புத லீலையை பார்த்தோம். அவர் கோதுமை மாவு மட்டும் இல்லை, கூடவே சேர்த்து மக்களுடைய கர்மாக்களையும் அழித்தார் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அது அதை வச்சு என்ன சொல்கிறார் இவருனா, நான் சாய்பாபாவின் மற்றும் பல அற்புத லீலைகளையும் உள்ள கிளர்ச்சியுடன் கேட்டிருக்கிறேன். கோதுமை மாவு மச்சது அரைச்சது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய லீலைகளை வந்து உள்ள கிளர்ச்சியோடு நான் கேட்டிருக்கிறேன். அந்த கிளர்ச்சி தான் இந்த அழகான பணி, அதாவது இந்த சச்சரிதம் எழுதணுன்ற இந்த பணியாக எனக்கு உருவெடுத்தது அப்படின்னு சொல்கிறாரு. சாய்பாபாவின் பெருமையுடைய அற்புதங்களை எழுதுறதுன்றது அவருடைய அடியவர்களுக்கு உற்சாகமூட்டுவதாகவும் அறிவுறுத்துவதாகவும் இருக்கும். அப்புறம் அவர்களின் பாவங்களை நீக்கிறதாகவும் இருக்கும். அதனால தான் நான் இந்த பாபாவினுடைய புனித வரலாற்றையும் அவருடைய அறிவுரைகளையும் எழுத தொடங்கினேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஞானியின் வரலாறு என்பது இது நடக்குமா அது நடக்காதா, இந்த லீலையெல்லாம் செய்திருப்பாரா அப்படின்னெல்லாம் தர்க்க சாஸ்திரத்துக்கோ பட்டிமன்றத்துக்கோ உரியதில்லை. அது வந்து உண்மையும் பெரியதுமான வழி தான் காண்பிக்குது. அதனால தான் நான் வந்து அவருடைய வரலாறை எழுத தொடங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமாட் பந்த் சொல்கிறாரு. அடுத்த தலைப்பு போகலாம். பணியை செய்ய திறமையின்மையும் துணிவின்மையும் என்ற தலைப்பில் என்ன சொல்கிறாருன்னா, தாம் வந்து இந்த பணியை செய்ய தகுதியுடையவர் அல்லன்னும் ஹேம்நாத் பந்த் நினைக்கிறாரு. ஏன்னா எனக்கு நெருங்கிய நண்பர் வாழ்க்கையே எனக்கு தெரியாது, அப்படியே எனது மனது கூட என்னால் அறிய முடியாது, என்னுடைய மனதையே என்னால் அறிய முடியாது. இவ்வாறு இருக்கும்போது வேதங்களால் கூட சொல்ல இயலாத ஒரு ஞானியரின் வரலாற்றையோ அல்லது அவதாரத்தின் குணங்களையோ நான் எப்படி எழுதுவேன்? ஒரு ஞானியின் வாழ்க்கையை விவரிக்கும் ஒருத்தனும் ஞானியாக தான் இருக்கணும். அதனால் நான் எங்கனும் அவருடைய புகழை வந்து விவரிக்க முடியும்? ஞானியின் வா வாழ்க்கையை வரைவது என்பது மிக கடினமான ஒன்று. ஒருவன் ஏழு கடல் ஆழத்தை கூட அளவிட்டுடலாம், துணி ஜோடனைகளால் ஆகாயத்தை கூட அலங்கரித்துடலாம். ஆனால் இந்த ஞானியின் வரலாறு எழுதுறதுன்றது வந்து தீரமிக்க செயல் அப்படின்ட்டு நான் அறிவேன். இது வந்து என்னை பார்த்து பிறர் நகைக்கு இடம் கொடுத்துரும். நான் சரியாக எழுதலைன்னா மற்றவங்க பார்த்து என்னை சிரிப்பாங்க. அதனால் நான் சாய்பாபாவின் அருளையே நாடினேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடியவர்கள் விரும்பும் வெற்றிகரமாய் முடிவு பெறும் இப்பணியை மேற்கொள்வதற்கு ஞானியர் தம் வாழ்க்கை வரலாற்றை எழுதுபவர்களை கடவுள் விரும்புகிறார் என்று மகாராஷ்டிரத்தைச் சேர்ந்த முன்னோடி கவியும் ஞானியுமான ஸ்ரீ ஞானேஸ்வர் மகராஜ் என்றவர் வந்து எடுத்து சொன்னார். இப்பணியை ஞானிகள் தான் சங்கல்பிக்கிறாங்க, அவங்க தான் வந்து உணர்த்துறாங்க. அடியவன் முடிவை அடைய மறைமுக காரணமாக இருக்கிறான். அதை எழுதுறவங்களாம் மறைமுகமாக ஒரு காரணமாக இருக்கிறாங்க அல்லது ஒரு கருவியாகிறாங்க, அவ்வளோதான். உதாரணமாக சக வருஷம் ஆயிரத்தி எழுநூறில் கவி மகிபதி அப்படின்னு ஞானியின் வாழ்க்கையை எழுத உயர் நோக்கம் கொண்டார். ஞானி வந்து அவரை சங்கல்பித்து பணியை நிறைவேற்றி வைத்தார்கள். அந்த மாதிரியே சக வருடம் ஆயிரத்தி எட்நூறில் தாஷ்கனுன்ற ஒரு சேவையும் அங்கீகரிக்கப்பட்டது ஞானியால். முன்னவர் வந்து அதாவது இவர் வந்து கவி மகிபத்ன்றவர் வந்து பக்த விஜயம், சந்த விஜயம், பக்த லீலாமிருத்து, சந்த லீலாமிருத்து என்ற நாலு நூலை எழுதினார். தாஸ்கனுன்றவர் வந்து நவீன ஞானியரை பற்றி விவரிக்கப்பட்ட பக்த லீலாமிருத்து, ச சந்த கதாமிருத்து இந்த நூலெல்லாம் எழுதினாங்க. பக்த லீலாமிருத்தில் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு அத்தியாயங்களிலும், சந்த கதாமிருத்தில் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலும் சாய்பாபாவின் சுவையான வாழ்க்கையும் அவருடைய அறிவுரைகளையும் நல்லா சித்தரிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து சாய்பாபா என்ற பத்திரிக்கையில் பதினொன்று, பன்னெண்டு, பதினேழு அந்த தொகுப்புலலாம் தனியாக ப பதிக்கப்பட்டிருக்குது. படிப்பவங்க வந்து இதை படிங்கன்னு அப்போ சொல்லியிருக்காரு. அங்கே அது மாதிரியே வந்து பந்த்ராவை சேர்ந்த திருமதி சாவித்ரிபாய் ரகுநாத் தெண்டுல்கர்ன்றவங்க வந்து ஸ்ரீ சாய்நாத் பஜனமாலா அப்படின்ற அடக்கமான ஒரு புத்தகத்தை எழுதிக்கிறாங்க. இதில் வந்து சாய்பாபாவின் அற்புத லீலைகளெல்லாம் எழுதிக்கிறாங்க. தாஸ்கனு மகாராஜும் பல்வேறு இனிய பாடல்களையும் சாய்பாபா மீது எழுதிக்கிறாரு. குஜராத்தில் அமிதாஷ் பவானி மேத்தான்றவங்க வந்து சீரடியை சேர்ந்த ஒரு அடியவர் சாய்பாபாவின் சில நிகழ்ச்சிகளை வந்து பதிப்பிச்சுக்கிறாரு. தஷின விஷா சான்சத்தான்றவரும் வந்து சாய்நா சாய்நாத் பிரபாவை சில பதிப்புகள் செய்துள்ளார். இந்த இது மாதிரி சாயை பற்றி பல நூல்கள் இருக்கும்போது சச்சரிதம் எதுக்கு எழுதணும், அதற்கான தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பும் கேள்வியும் வருது. இதுக்கான விடை என்னென்னா, விடை வந்து ரொம்ப தெளிவானது, எளிது தான். ஏன்னா அகன்று ஆழ்ந்த எல்லையற்ற ஒரு பெருங்கடல் போன்றது சாய்பாபாவின் வரலாறு. அனைவரும் அதனுள் மூழ்கி விலைமதிப்பற்ற ஞானம் பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். நல்லுணர்வில் ஊன்றி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை கொடுக்கலாம். நல்ல உணர்வாக இருக்கிறவங்க மக்களுக்கு அந்த பக்தி ஞானம் இதெல்லாம் வந்து இதை படித்து கொடுக்கலாம். சாய்பாபாவின் கதைகள், சிறுகதைகள், அறிவுரைகள் இதெல்லாம் மிகவும் அற்புதமானது. இவ்வுலக வாழ்வினுடைய துன்பம், பெரும் சுமைகள் சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டவர்கள் ஆகியோர்களுக்கெல்லாம் மன அமைதியும் மகிழ்ச்சியும் அது கொடுக்குது. வேத அறிவை ஒத்த விறுவிறுப்புள்ளதும் அறிவூட்டுமான சாய்பாபாவின் இவ்வுரைகளெல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனையாய் செய்யப்பட்டால் அடியவர்கள் கூறும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம், தியான பேரின்பம் இதெல்லாம் பெறுவாங்க. எனவே இந்த நிகழ்ச்சியை எடுத்து பெருக்கி எடுக்கிற எண்ணம் கொண்டேன் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. அதுவே எனது சிறந்த வழிபாடாகும் என்பதனாயிடின் சாய்பாபாவின் தரிசனத்துக்கு கொடுத்து வைக்காத இவ்வெளிய ஆத்மாக்களின், அதாவது சாய்பாபாவை நேரடியாக தரிசிக்க முடியாத இந்த எளிய ஆத்மாக்களின் கண்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொகுப்பு, நான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் எடுத்து தொகுத்து கொடுத்தா அது பேர் உவகையாக இருக்கும். அதனால தான் நான் சாய்பாபாவின் அறிவுரைகளையும் இயற்கையானதுமான எல்லையற்றதுமான தன்னுணர்வு கருத்துக்களையும் சேகரி சேகரிக்க முற்பட்டேன். இந்த பணியில் பாபாவே என் உள்ளுணர்வை கிளப்பி விட்டார். உண்மையிலேயே என்னுடைய அகங்காரத்தையும் அவர்தம் பாதத்தடியில் சமர்ப்பித்து இம்மை மறுமை இரண்டிலும் என்னை பூரண சந்தோஷமாக்குவார் என்று எண்ணினேன். இந்த பணியை செய்யறதுக்கு எனக்கு வந்து அனுமதியை கேட்கறதுக்காக சாய்பாபா கிட்ட நானே போய் கேட்க முடியல. அதனால் பாபாவின் நெருங்கிய அடியவரான திரு மாதவராவ் தேஜ் பாண்டே என்ற சாமா கிட்ட போய் பாபாவிடம் எனக்காக நான் இந்த பணியை செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குமாறு வேண்டி கேட்டேன். அவர் வந்து எனது எண்ணத்துக்காக பாபா கிட்ட போய் வாதாடினார். இந்த அண்ணா சாஹேப், அண்ணா சாஹேப்ன்றது வந்து ஹேம்நாத் பந்து, ஹேம்நாத் பந்துன்றது அவருக்கு வழங்கப்பட்ட ஒரு பட்டம் தான். ஆனால் அவருடைய பேர் வந்து அண்ணா சாஹேப். அதை போய் சொல்கிறார் அவர். இந்த அண்ணா சாஹேப் வந்து தங்களுடைய வரலாற்றை எழுத விரும்புகிறாரு.
உடனே நான் ஏழை பக்கிரி, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் சம்மதிச்சா போதும், அவருக்கு உதவி அளிப்பதாக சொன்னால் போதும், அவர் எழுதுவார். தங்கள் திருவடி கருணை தான் இப்பணியை நிறைவேற்ற உதவும். நீங்கள் உங்கள் துணை இல்லாமல் இதை வெற்றிகரமாக செய்ய முடியாது. ஏன்னா அவருடைய வரலாற்றை தான் எழுத போகிறாங்க, அவர் உதவி இருந்தால் தான் முடியும். அதனால் அப்படி வந்து அவர் போய் சொல்கிறாரு. சாய்பாபா வந்து இந்த வேண்டுகோளெல்லாம் செவிமடுத்து கேட்டு உருகி உதி என்னும் திருநீரை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி தன்னுடைய வரம் நல் கொடுக்குற அந்த கரத்தை வந்து அவர் தலை மேலே வச்சு இந்த நிகழ்ச்சியும் அனுபவங்கள் இதெல்லாம் தொகுத்து குறிப்பு எடுத்துக்கொள்ளட்டும், நான் இவருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினார். அவர் ஒரு புறக்கருவி தான், என்னுடைய வரலாற்றை நானே எழுதி என்னுடைய அறிவு அடியவர்களுடைய ஆவலெல்லாம் நான் பூர்த்தி செய்யணும். அவர் வந்து அவருடைய அகங்காரத்தை அறவே கழிச்சிட்டு என் பாதங்களில் வந்து சமர் சமர்ப்பிச்சிட்டோம் அந்த அகங்காரத்தெல்லாம். வாழ்க்கையில் வந்து இங்கனும் செய்கிறவங்களுக்கு தான் நான் வந்து மிகவும் உதவி புரிகிறேன். என்னுடைய வாழ்க்கை நிகழ்ச்சி பற்றி மட்டும் என்ன, நான் அவருடைய வீட்டிலேயே போய் அவருக்கு வந்து பணிபுரிவேன். அவருடைய அகங்காரம் சிறு துளியும் இல்லாமல் அறவே அழிக்கப்பட்டுட்டா நானே அவருக்குள்ளே புகுந்து என்னுடைய நிகழ்ச்சிகளை நானே எழுதுகிறேன். அடியவர் உள்ளங்களில் எனது நிகழ்ச்சி அறிவுரை நம்பிக்கையூட்டும் எளிதில் நம்பிக்கையூட்டும் எளிதில் தன்னை உணரலாம். பேரானந்த பெருநிலையும் அவர்கள் எளிதில் பெறுவாங்க. ஆயினும் ஒருவரது சொந்த கருத்தையே நிலைப்படுத்துதல் வந்து அவங்க கருத்தையே இப்படி தான் அப்படின்னு நிலைப்படுத்துறது வந்து மற்றவர் கருத்தை மறுக்க செய்யும் முயற்சி. எல்லாருக்கும் வந்து உரிமை கொடுக்கணும். ஒரு பொருளின் நன்மை தீமைகள் இவற்றை பற்றிய விவாதங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பகர்ந்து அ அருளினார். ஒரு பொருளின் நன்மை தீமைகள் பற்றிய விவாதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாபா சொன்னார் இல்லையா? அந்த விவாதன்ற சொல் வந்து ஏம்நாத் பந்துக்கு எதை நினைவூட்டுச்சுன்னா, அவர் ஏம்நாத் பந்த் பட்டம் வாங்குறப்ப ந நடந்த ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் மட்டும்தான் அதை இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. காக்கா ஷேஹிப் தீஷித்து, நானா ஷேஹிப் சாந்தோகர் ஆக இவங்களோட நெருங்கிய நட்போடு இருந்தார் அவர். அப்போ வந்து என்னை சீரடிக்கு போய் பாபாவின் தனிஸ் தரிசனத்தை பெறும்படி அவங்க வலியுறுத்துனாங்க. ஆனாலும் இடையில கிளம்பி ஏதோ ஒன்று என்னை சீரடிக்கு போக விடாமல் தடுத்துடுச்சு. லோனாவாலாவில் உள்ள எனது நண்பனின் புதல்வன் வந்து காய்ச்சல் இருந்தான். அவன் நண்பன் வந்து வைத்திய முறை செஞ்சான், வேண்டுதல் செஞ்சான், எல்லா வழியிலும் முயன்று பார்த்தான். ஆனால் வந்து காய்ச்சலே குறையல. முடிவாக தனது குரு வந்து தன் மகன் படுக்கை பக்கத்தில் அமர வச்சு இதுவும் வேணுமா அதுவும் கூட பலிக்கலை. இதை கேள்விட்டுதும் என்னுடைய நண்பன் வந்து பையனை காப்பாற்ற முடியாத குருவால் என்ன பயனு, குரு நமக்கு எதையுமே செய்ய இயலாதவராக இருக்கும்போது நாம் எதுக்கு சீரடிக்கு போகணும், இந்த மாதிரியான எண்ணம்லாம் வந்து நான் வந்து சீரடி விஜயத்தை வந்து ஒத்தி போட்டுட்டேன், போகலான்னு நினச்சதை தள்ளி போட்டுட்டேன், இருந்தாலும் அது தடுக்க முடியாது, நிறைவேறியே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். அது வந்து என் விஷயத்தில் பின்வருமாறு நடைபெற்றது. எப்படி நடந்துச்சுன்னா, பிராந்திய ஆஃபீஸரு திரு நானா சாஹேப் சந்தோக்கர் பஷினுக்கு சுற்றுலா போயிருந்தார். நான் தானாவிலிருந்து தாதருக்கு வந்து பஷினுக்கு செல்லும் வண்டியில் வண்டிக்காக காத்திருந்தார். இடையில் பந்த்ராவுக்கு செல்லும் ஒரு வண்டி வந்தது. அதில் அவர் ஏறி உக்காந்துட்டு பந்த்ராவுக்கு வந்து என்னை கூப்பிட்டு அனுப்பினார். ஏன்னா இவருடைய ஊர் பந்த்ரா, அங்கே வந்து இவர் கூப்பிட்டு அனுப்பினார். நான் வந்து சீரடி விஜயத்தை கைவிட்டது குறித்து என்னை கண்டித்தார், வந்து கடிந்தார். ஏன் சீரடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கோவப்பட்டுக்கினார். எனது சீரடி பயணத்தை பற்றி நானாவின் வாக்குவாதங்கள் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமூட்டுவதாகவும் இருந்தன. எனவே நான் அன்றிரவே சீரடி புறப்பட திட்டமிட்டேன். அவர் வந்து அவர் விவாதம் பண்ணி வாக்குவாதம் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து இவருக்கு உற்சாகமூட்டுறதாக இருந்ததுனால அவர் அன்னைக்கு இரவே போகிறதுக்கு திட்டம் போட்டார். என்னுடைய சாமானெல்லாம் கட்டி முடித்து சீரடிக்கு புறப்பட்டேன்றாரு. அதை தாதருக்கு போய் அங்கேருந்து மண்மாட்டு, இதெல்லாம் ஊர் பேருங்க, மராட்டியத்தில் இருக்கிறத அந்த உச்சரிப்போடவே மொழிபெயர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஆசிரியர். பான்மாட்டு போகும் வழியில் வண்டியை பிடிச்சி திட்டமிட்டு தாதருக்கு பயண சீட்டு வாங்கி வண்டியில் உட்காந்துட்டேன். வண்டி புறப்பட்டு புறப்படுக்கும்போது ஒரு முஸ்லீம் பெரியவர் பெரியவா வந்து எனது பெட்டிக்கு வந்தார், ரயில் பெட்டிக்கு. எனது மூட்டை முடிச்சுகளெல்லாம் பார்த்துட்டு போக இடம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து அவர் வந்து அவருடைய திட்டத்தை சொல்கிறாரு ஹேம்நாத் வந்து. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, தாதரில் நிற்காமல் போரி வந்திருக்கேன், நேராக போயிடுங்க, ஏன்னா மன்மாட் மெயில் வந்து தாதரில் நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த அற்புதம் நிகழ்ந்திராவிட்டால் சீரடிக்கு திட்டமிட்டபடி அடுத்த நாள் போய் சேர்ந்து சேர்ந்திருக்க மாட்டேன் அப்படின்றாரு. அவர் வந்து யாரோ ஒருத்தர் வடிவில் வந்து கடவுள் சொன்ன மாதிரி அவர் சொல்கிறாரு. அதனால் அடுத்த நாள் காலையில் ஒம்பது பத்து மணிக்குள்ளாவே சீரடிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அந்த ரயிலில் ஏறி இருந்தால் முடிஞ்சிருக்காது, அதாவது இறங்கிட்டு இருந்தாங்கன்னா தாதரில் போய் சேர்ந்துருக்க முடியாது அப்படின்றாரு. போயிருந்தா நாம் எதுக்கு போகணுன்ற பல ஐயங்கள் வந்து என்னை கடுமையாக தாக்கியிருக்கோம். ஆனால் அடுத்த நாளே நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். திரு பாபா ஷேக் காக்கா அவருக்காக காத்துருந்தார். இது வந்து நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. யாத்ரீக அடியோருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு தங்கிடம் தான் இருக்குது. அது ஷாடேனுடையது, ஷாடேன்ற ஒருத்தருது. குதிரை வண்டியிலேருந்து இறங்கி பாபாவின் தரிசனம் பெறத்துக்காக ஆவலாக ஏங்கியிருந்தேன். மசீதியிலேருந்து திரும்பி வந்து பெரும் அடியவரான தாத்யா ஷேஹிப் தூல்கர் சாய்பாபா வாடாவின் மூலையில் இருந்தார். முதல்ல ஒரு முன்னோடி தரிசனம் செஞ்சுட்டு குளித்த அப்புறம் சாவகாசமாக பார்க்கலான்னு சொன்னார். இது கேட்ட உடனே நான் பாபாவிடம் ஓடி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சேன்.
எனது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. நானா ஷேகிப் சாந்தோர்கர் என்னிடம் கூறியதற்கு அதிகமாகவே நான் பார்த்தேன். என்னுடைய புலன்களெல்லாம் திருப்தி அடைஞ்சிச்சு. நான் பசி தாகத்தெல்லாம் மறந்துட்டேன். சாய்பாபாவின் பாதங்களை தொட்ட உடனே நான் வாழ்க்கையில் அதிக புத்துணர்ச்சி கொண்டவனாக மாறிட்டேன். என்னை இந்த செயலில் இடைவிடாமல் தூண்டி சாய்பாபாவின் தரிசனத்துக்கு உதவி புரிந்தவர்களுக்கு கடமைப்பட்டிருப்பதாக நினச்சேன். ஏன்னா அவங்களாம் வற்புறுத்தி தான் வந்தார் இல்லையா, அதனால் அவர்களை தான் உண்மையாக உறவினராக நான் நினைக்கிறேன். அவருடைய கடனை நான் திருப்பி தர முடியாது. அவர்களை நினைக்கிறேன். அவங்க முன் விழுந்து வணங்குகிறேன். சாய்பாபாவின் தரிசனத்தில் நூதனமானதை நான் கண்டவாறு நம்முடைய எண்ணங்கள் மாறுகின்றன. முன்ன கர்மங்களிலிருந்து வலிமை அளிக்கப்படுது அல்லது பற்றற்ற நிலை அதிகரிக்கிறது. முன்னை பிறவிகளில் செய்த பல நற்கர்மங்களால் அத்தகைய சுப தரிசனம் கிடைக்குது. நல்ல செயலால் தான் நமக்கு அந்த சுப தரிசனம் கிடைக்குது. நீங்கள் சாய்பாபாவை க கண்டு விட்டீர்களானால் புற உலகு எல்லாம் சாய்பாபாகவே தோற்றமளிக்கும். அவரை பார்த்துட்டா புற உலகம் எல்லாமே சாய்பாபாவே தெரியும் அப்படின்றார். ஹேம்நாத் பந்த் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சுவா சூடான விவாதம்ன்ற தலைப்பில் குருவின் தேவை பற்றி எனக்கும் பாலா ஷேஹிப் பாட்டீலுக்கும் இடையில் ஒரு விவாதம் நடந்துச்சு. நான் சீரடிக்கு வந்த அன்னைக்கு நாம் வந்து சுதந்திரத்தை ஏன் இழக்கணும், மற்றவங்கக்கிட்ட ஏன் சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விவாதித்தேன். நாம் வந்து நம்முடைய கடமை செய்ய வேண்டி இருக்குது. ஏன் குரு தேவைப்படுறாரு? ஒருவன் வந்து தன்னாலான முயற்சி வந்து செஞ்சு தன்னைத்தானே காப்பாற்றி கொள்ளணும். சோம்பேறியாக தூங்குறதை தவிர வேறு எதையும் செய்யாத ஒருவனுக்கு குரு என்ன செஞ்சிட முடியும்? இங்கனும் வந்து சுதந்திர எண்ணத்துக்காக நான் வாதாடினேன். திரு பாட்டே என்ன சொல்கிறாருன்னா, கருமத்து அன்றி தலைவிதிக்காக வாதாடினார். அவர் வந்து தலைவிதிக்காக வாதாடினா சொல்கிறது, நடப்பது நடந்தே தீரும். பெரியவர்கள் எல்லாரும் தோல்வியுற்று இருக்கிறாங்க. எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களும் தோல்வியுற்று இருக்கிறாங்க. மனிதன் வந்து ஒரு வழியில் நினைக்க தெய்வம் வந்து வேறு வழி வேறு ஒரு வழியில் செயல்படுது. உம்முடைய புத்தி சாதுரியத்தை தள்ளிவிடு, பெருமையும் அகங்காரமும் உனக்கு உதவாது. கொள்கைகள் மாறுபாடுகள் இவற்றுடன் இவ்வா விவாதம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல் நடைபெறும். நடைபெற்றும் வழக்கம் போல் ஒரு முடிவும் காணப்படவில்லை. எனக்கும் அவருக்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னே மேலே விவாதம் நடந்துச்சு, ஒரு முடிவும் நாங்கள் காணலன்றார். நாங்கள் வந்து களைப்படைஞ்சு வச்சுட்டோம். முடிவாக நான் வந்து மன அமைதியை இழந்துட்டேன். வலிவான சரீர அபிமானம், அகங்காரம் இவை இல்லாவிட்டால் விவாதமே இல்லை என தெரிஞ்சுக்கினேன். அகங்காரமே விவாதத்தை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறம் நாங்கள் வந்து மசூதிக்கு மற்றவர்களுடன் சென்றபோது காக்கா ஷேகிப் தீட்சித்தை பாபா பின்வருமாறு வினவினார். என்ன கேட்குறாரு பாபான்னா, ஷாடேவாதாவில் என்ன நடந்து கொண்டிருந்தது, விவாதம் எதை பற்றியது என்று கூறி இவரையும் உற்று நோக்கி கேட்குறாரு, ஹேமாட் பந்த் என்ன கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வார்த்தைகளை கேட்டதும் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டார். ஏன்னா நாங்கள் தங்கியிருந்து விவாதம் செஞ்ச இடத்துக்கும் அவர் இருக்கிற மசூதிக்கும் ரொம்ப தூரத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாராம். அதுக்கடுத்த தலைப்பு முக்கியமானதும் ஞானம் மிளிருமான பட்டம்ன்ற தலைப்பில் என்ன சொல்லிக்கிறாருன்னா, சாய்பாபா என்னை ஏன் ஹேம்நாத் பந்துன்ற பேரால் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பித்தேன். இந்த சொல்லு வந்து யாமபந்திரிய பந்து என்ற வார்த்தையிலிருந்து திருத்தப்பட்டது. இது யாமபந்திரிய பந்து யாதவ அரச வம்சத்தை சேர்ந்த ராமதேவ் மகாதேவ் என்ற ரெண்டு தேவகிரி அரசர்களின் புகழ்பெற்ற மந்திரி அவர். கல்வி கேள்வி நிரம்ப பெற்று நற்பண்புகள் நிறைய பெற்றவர் அவர். அவர் ஆன்மீக விஷயங்கள் அடங்கிய சதுர்வர்க்க சிந்தாமணி, அப்புறம் இன்னொன்று வந்து ராஜ்ய பிரசஸ்தி போன்ற உயர்ந்த நூல்களுக்கு ஆசிரியர் அவர். அவர் கணக்கு பேரேடு பேரேடுகளில் புதிய முறையை வந்து கண்டுபிடிச்சி புகுத்தியவர். அப்புறம் மராத்திய சுருக்கெழுத்தினுடைய கர்த்தாவும் அவர் தான். ஆனால் நான் வந்து முற்றிலும் மாறுபட்டவன், அறிவற்றவன், ஓட்டமற்ற நடுத்தர எண்ணத்தவன். நான் என்னை போய் எனக்கு எதுக்கு அந்த பட்டம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறது எனக்கு எனக்கு ஒன்றுமே விளங்கலை. ஆனால் அதை குறித்து தீவிரமாக சிந்தித்த போது அது வந்து என்னுடைய ஆகா அந்த அகங்காரத்தை அழித்து பணிவாகவும் அடக்கமுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவே கொடுத்துக்கிறாரு அப்படின்னு நான் நினச்சேன். விவாதத்தில் உள்ள விவாதத்தில் எனக்குள்ள புத்தி சாதுரியத்துக்காக எனக்கு வழங்கப்பட்டது அது அப்படின்னு நினச்சிட்டேன் அப்படின்றாரு. எதிர்கால நிகழ்ச்சிகளை பார்த்தோம்னா பாபாவின் இது சொற்கள் திரு தபோல்கரை ஹேமாட் பந்து என்றால் கூப்பிட்டது, அப்புறம் அவர் பேர் வந்து தபோல்கர், அவர் ஹேம்நாத் பந்துன்னு கூப்பிட்டது முக்கியமானது. தீர்க்க தரிசனம் நிறைந்தது. ஏன்னா மிகவும் புத்திசாலித்தனமாக வந்து சாயி மந்திரத்தின் நிர்வாகங்களை எல்லாம் கவனித்து எல்லா கணக்குகளையும் நல்லா வச்சுருந்து முக்கியமானதும் ஆத்மார்த்தமான விஷயங்களெல்லாம் ஞானம், பக்தி, அவாவின்மை, தான் தன்மையை சரணமிடுதல், தன்னை உணர்தல் போன்றவற்றெல்லாம் குறித்து சாய் சத்சரித்திரம்ன்ற அத்தகைய சிறப்பான நூலின் ஆசிரியராகவும் இவர் இருந்திருக்கிறார் இல்லையா? அதனால தான் அப்போவே தெரிஞ்சு பாபா அவரை ஹேம்நாத் பந்துன்னு சொல்லியிருக்காரு. ஹேம்நாத் பந்துன்றது ஒரு பட்டம், ஒரு முனிவருக்கான ஒரு பட்டம். அடுத்து பார்த்திங்கன்னா குருவின் தேவை. ஹேம்நாத் பந்த் வந்து பாபா இந்த விஷயத்தை பற்றி என்ன சொன்னார்ன்றதை பற்றி எந்தவித குறிப்பும் சொல்லலை. ஆனால் ஷாகா ஷெய்ப் தீட்சித் வந்து இந்த விஷயத்தை பற்றி தன்னுடைய குறிப்பில் சொல்லிக்கிறாரு. ஹேம்நாத் பந்தினுடைய சாய்பாபா சந்திப்பில் அடுத்த நாள் வந்து பாபா கிட்ட ஷாகா ஷேக் தீட்சித் போய் தான் சீரடியை விட்டு போக வேண்டுமா அப்படின்னு கேட்டார். பாபா ஆமாம் அப்படின்னு சொன்னார். எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். பாபா உயரம் மேலே அப்படின்னு சொன்னார். அந்த மனிதர் வழி எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட வினவினார். பாபா சொன்னார், அங்கே போவதற்கு பல வழிகள் உள்ளன, இங்கிருந்தும் சீரடியிலிருந்தும் ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொன்னார். பாதை வந்து கடினமானது, புலிகளும் ஓநாய்களும் வழியில் உள்ள காடுகளில் உள்ளன.
நான் வந்து அதாவது காகா ஷேகிப் தீஷர் கேட்டாராம், நான் ஒரு வழிகாட்டியை நான் அழைத்து சென்றால் என்ன அப்படின்னு கேட்டார். அதுக்கு பாபா என்ன சொல்கிறாரு, அப்போ கடினம் இல்லை, புலி ஓநாய் ப படுகுழிகள் முதலேருந்து வந்து உன்னை விலக்கி உன்னுடைய குறிக்கோளை அடைக்க நேரடியாக அழைத்து செல்வார். வழிகாட்டி இல்லைன்னா காடுகளில் நீ காணாமல் போகலாம், அல்லது படுகுழியில் விழும் அபாயம் கூட இருக்குது. இந்த நிகழ்ச்சியின் போது திரு தபோல்கரும் அரு பக்கத்தில் இருந்தார். இதுவே குரு அவசியமான்ற விவாதத்துக்கு பாபாவின் பதில்னு நினச்சிக்கினாங்க. ஏன்னா குரு இருந்தால் இது மாதிரி உதவியாக இருப்பார், வழியில் போகிறவங்களுக்கு கூட வழிகாட்டியாக இருப்பாருன்றது வந்து அவர் கருத்துலேருந்து வருது. ஒரு மனிதன் வந்து சுதந்திரமானவனா அல்லது கட்டுப்பாடானவனான்ற விவாதம்லாம் ஆன்மீக விஷயங்களில் உபயோகம் இல்லை. இவ்வத்தியாயத்தில் வந்து மராத்தி மூலப்பதிப்பின் விளக்கப்படி பெரிய அவதாரங்களான ஸ்ரீ ராமர், ஸ்ரீ கிருஷ்ணர் முதலியோர் வாழ்க்கையில் கூட தன்னுடைய குருக்களாக வசிஷ்டர், சாந்தீபனி முதலியோரெல்லாம் வந்து தன்னை அறிய அறிவதற்காக சரணம் அடைஞ்சாங்கன்னும், குருவுடைய உபதேசங்களினால்தான் பரமாத்திகம் அடையப்படுதுன்னும், நம்பிக்கையும் பொறுமையுமே அத்தகைய முன்னேற்றத்துக்கு தேவையான நற்பண்புகள் என்பதுமே பாபாவின் திருக்குறிப்பாகும். ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். Thank you.